திமுக ஆட்சியில் அரசு பள்ளி கட்டடத்திலும் ஊழலா? மக்களை நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் புகழ்மிக்கவர்களாகவும் மாற்றுவது கல்வி என்பதன் அடிப்படையில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தரமான கல்வியை வழங்கியதோடு பள்ளிகளின் கட்டமைப்புகளை மேம்படுத்தினார். இதன் காரணமாக பள்ளிகளுக்கு வரும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. ஆனால் தற்போது திமுக ஆட்சியில் இந்த நிலை மாறி உயிரை பணயம் வைத்து பள்ளிகளுக்கு மாணவர்கள் செல்ல வேண்டிய நிலையில் உள்ளனர். திறனற்ற திமுக ஆட்சியில் கள்ளக்குறிச்சி we Mamandur ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் மேற்கூரை இடிந்து விழுந்து 4 பேர் படுகாயம் அடைந்தது. ராமநாதபுரத்தில் வாகைக்குளம் அரசு தொடக்க பள்ளியில் மேற்கூரை இடிந்து விழுந்து 2 மாணவர்கள் காயமடைந்தது. செங்கல்பட்டில் புதுப்பட்டு நடுநிலை பள்ளியில் வகுப்பறையின் மேல் கூரை விழுந்து 5 மாணவர்கள் படுகாயமடைந்தது. ஈரோட்டில் கூகலூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி கட்டடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்தது என அரசு பள்ளிகளில் பல விபத்துகள் நடந்திருந்தது. தற்போது இந்த வரிசையில் திருச்சியில் சிங்களந்தபுரம் ஒன்றிய துவக்க பள்ளி அறையின் கான்கிரீட் கூரை பெயர்ந்து விழுந்ததன் காரணமாக மாணவர்களின் இருக்கைகள், கல்வி உபகரணங்கள் சேதமடைந்துள்ளன. மேற்படி பள்ளி வகுப்பறை கட்டி 9 மாதங்களே ஆன நிலையில் இதே போன்றதொரு விபத்து நடைபெற்று இருப்பது பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கட்டப்பட்டு 9 மாதங்களில் அதன் மேற்கூரை இடிந்து விழுகிறது என்றால் அந்த அளவுக்கு ஊழல் தமிழ்நாட்டில் தலைவிரித்து ஆடுகிறது என்றுதான் பொருள். அனைத்திலும் ஊழல் செய்யும் திமுக அரசு தற்போது அரசு பள்ளிகளிலும் ஊழல் செய்கின்றனர். இதனால் அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களின் படிப்பு மற்றும் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய அரசே அவர்களின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்துகிறது. இந்த நிலையில் அரசு பள்ளிகள் இருந்தால் பெற்றோர்கள் எப்படி குழந்தைகளை பள்ளிகளுக்கு அனுப்புவார்கள்? அரசு கட்டடம் என்றால் அது அபாயகரமான கட்டடம் என்று மக்கள் நினைக்கும் அளவுக்கு நிலைமை மோசமாகிவிட்டது. இதற்கெல்லாம் திறனற்ற ஊழல் திமுக ஆட்சியே காரணம்.